A one TRAVELLING நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாறன். இதில் என்ன விஷயம் சொல்ல போகிறான்னு சொன்னால், இன்றைய தினம் வடபத்திரகாளி அம்மன் ஆலயத்தினுடைய கொடியேற்ற வைபகம் நிகழ்வுகள் நடந்தது. அது சம்பந்தமான நான் வீடியோ காட்சிகள் போடும்போது அதில் அந்த கொடியேறுற டைமுகளில் வந்து ஒரு என்னுடைய கேமராக்களை அம்பிட்ட விஷயங்கள் வந்து உண்மையில் ஒரு கொடியேற்ற நேரத்தில் வந்து ஒரு சினிமா சம்பந்தமான ஒரு நடிகர், அதாவது இலங்கையைச் சேர்ந்த இந்தியாவிலேயே பிரபலமான நடிகர் ஜெய் ஆகாஷ் வந்து அதில் கும்பிட்ட காட்சிகளும் சில க ஷொட்ஸுகள், அதாவது வீடியோ எடுத்த ஷொட்ஸுகளும் வந்து என்னுடைய கேமராவில் ஆகப்பட்டது. உண்மையில் நான் ஒரு ஒரு திருவிழா நடக்கும்போது அதை வந்து அவர் அதில் அதை முன்னுக்கு நின்று கும்பிடுறது இதுகளெல்லாம் காட்சிப்படுத்தும் போது என்னுடைய கேமராவில் பதியப்பட்டது. இந்த கேமரா அந்த கொடியேற்ற வைபவத்தை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு சில நேரம் யோசிக்கலாம், என்னடா இது கொடியேற்ற திருவிழாவில் வந்து இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னு சொல்லி இதை பல மாதிரியான ஒரு விமர்சனங்களை உண்டு பண்ணக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். என்னென்னு சொன்னால், பல பக்தர்கள் கும்பிட்டு கொண்டிருக்கும் போது இந்த வீடியோ அவர்கள் வந்து அதை காட்சிப்படுத்தின விதம் வந்து பல பேருக்கு வியப்பாகவும் இருந்தது. என்னடா திடீரென்று வந்து எடுக்கிறார் என்ற ஒரு கேள்விகளும் இருந்தது. அதே கேள்வியை நான் வந்து ஜெய் ஆகாஷிடம் போய் நேரடியாக கேட்ட பொழுது தான் எனக்கு அப்போ தான் விஷயம் சொன்னார். தான் ஒரு என்னுயிர் நீதானே என்ற திரைப்படம் நடித்து கொண்டிருக்கிறேன். அதில் வாருகிற முதலாவது பாடல் தனது ஊரான தாவடி வடபத்திரகாளி அம்மனுடைய அந்த கோயிலை பற்றியான ஒரு பாடல்லாம் அது வருகிறது. அதில் கொடியேற்றுற அந்த அந்த சொல்லும் அந்த பாடலுக்கு வரிக்குள்ளே வருகிறபடியால் அந்த காட்சி அமைப்புகள் எடுக்கணுன்றதுக்காக, தத்ரூபமாக எடுக்கணுன்றதுக்காகத்தான் தான் அந்த அந்த விஷயங்களை அதை வீடியோவாக எடுத்ததாக அவர் என்னிடம் அறிவித்தார். அந்த அதுக்கு அந்த அறிவித்த அந்த காணொளி உங்களுக்கு இதில் போட இருக்கின்றேன். உண்மையில் கன பேர் ஒரு வியப்பாகவும் ஒரு நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், உங்களுக்கு பார்வையில் பார்த்தா இது என்னடா கோவில் கொடியேற்ற நடக்கல. ஆனால் உண்மையில ஒரு அது ஒரு வேண்டத்தகாத செயலாக இருந்தாலும் அவர் அந்த ஊரை சேர்ந்தவர், அந்த ஊருக்கான பாடலை வெளிக்கொண்டு போகணுன்றதுக்கான ஒரு முனைப்போடு அந்த காட்சி அமைப்புக்கு ஏற்ற வகையிலே, அந்த பாடலுக்கு ஏற்ற வகையிலே அந்த நிகழ்வுகளை ஷூட் பண்ணணும்னு சொல்லி உள்ள ஒரு என்னன்னு சொல்கிறது, எங்களுடைய கலாச்சாரத்தோடு அதாவது ஷர்ட் எல்லாம் கலட்டித்தான் அவர் உள்ளுக்கு வந்து உண்மையில் ஒரு தன்னுடைய அது நடிக்கிற ஒரு இதாக இருந்தாலும் ஒரு த தங்களுக்கு ஒரு தேவையான ஒரு விஷயத்தை நாங்கள் வெளிக்கொண்டு போகும்போது அதை அவர் அழகான முறையில் அதை செய்திருக்கிறார். ஆனால் அதை பார்க்கும்போது அந்த வந்தவைக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாதபடியத்தான் அவர் முன்னம் எழுப்பி போது அவர் தந்த பதிலெல்லாம் இப்போ தரப்போகிறேன். அதோடு சேர்த்து அவர் செய்த சில காட்சிகள், அங்கே படமாக்கப்பட்ட அந்த காட்சிகளும் உங்களுக்கு நான் தருகிறேன். எந்த கேமராவில் அகப்பட்ட சில விஷயங்களை நான் உங்களுக்கு தருகிறேன். இந்த காணொலிக்கு பிறகுதான் நான் கொடியேற்ற நிகழ்வுகளை புல்லாக போட போகிறேன். ஏன்னு சொன்னால் கொடியேற்ற நிகழ்வுகளை முதல் போட்டிருந்தேன் என்று சொன்னால், இன்றைக்கு போட்டிருந்தேன்னு சொன்னால் இந்த மக்கள் பல கேள்விகளை கேட்க வேண்டி இருக்கும் என்ற ஒரு காரணத்துக்காக ஜெய் ஆகாஷ், தென்னிந்திய திரைப்படத்தின் முன்னணி நடிகர்கள் ஒருவரான ஜெய் ஆகாஷனோடு அவர் தாவடி பிறப்பிடமாக கொண்டு இப்போ தென்னிந்தியாவில் இருக்கிறார். அவருடைய குலதெய்வம் தான் இந்த வடபத்திரகாளி அம்மன் ஆலயம். அந்த குலதெய்வத்திற்கு முன்னாலே அவர் அந்த படப்பிடிப்பை நடத்தியது வந்து அது படப்பிடிப்பு நடத்துறது ஒருத்தருக்கு சொல்லக்கூடாதுன்றதுக்காக திடீர் திடீரென்று அந்த வேலைகளை செய்தபடியாக அவருடைய விளக்கத்தையும் சொல்லி அவர் நடித்த சில காட்சிகள் வந்து அந்த நடித்ததில்லை, தத்துருவமாக நடித்த அந்த காட்சிகளையும் உங்களுக்கு காண்பிக்க இருக்கிறேன். உண்மையில இதுக்கு பிறகு இந்த இந்த காட்சிகள் இந்த இதுகளுக்கு பிறகுதான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் தான் இந்த கொடியேற்ற வைபவம் ஃபுல்லாக உங்களுக்கு தர காத்திருக்கின்றேன். இந்த வீடியோவை முதலில் பாருங்கள், அதுக்கு பிறகு கொடியேற்ற நிகழ்வையும் பாருங்கள். உண்மையில் அவர் அந்த தன்னுடைய ஆலயத்தினுடைய கோயில் பற்றியான முதலாவது ஓப்பனிங் சாங்ஸ் வந்து இந்த வடபத்திரகாளியம்மன் ஆலயத்தினுடைய பேர்லேயே அந்த சாங்ஸ் நானும் கேட்டு நான் அந்த சாங்ஸ் வந்து அதில் வருது. ஆனால் அந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்தால் உங்களுக்கு விளங்கும் அவர் என்னத்துக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறாருன்னு சொல்லி மினக்கட்டு அந்த கொடியேற்ற நிகழ்வில் அந்த பாட்டையும் எடுத்திருக்கிறார். உண்மையில அவருடைய ஆலயத்தினுடைய சப்பர திருவிழாவும் அவருடைய திருவிழாவாகத்தான் இருக்கிறது. உண்மையிலே ஊர் மைந்தன் இருந்தாலும் மக்கள் அதை சந்தேக கண்ணோடு பார்த்தபடியால் எனக்கும் அந்த கேள்வி எழும்பினபடியால் அவருடைய அந்த விடிய கேட்கிறேன். அவரே சொல்கிற பதிலை நீங்கள் இப்போது பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஜெய் ஆகாஷ். என்ன எல்லாரும் முதல்ல ராமகிருஷ்ணா படத்துலேருந்து நிறைய மூவிஸில் பார்த்துருப்பீங்க. காற்றுள்ள வரை, ரீசெண்டாக ஜீ தமிழோட நீதானே எந்தன் பொன் வசந்தத்தில் ஹீரோ பண்ணேன். அப்புறம் கடைசியாக நெஞ்சத்தை கிள்ளாதே பண்ணேன். அப்புறம் நிறைய மூவிஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண வேண்டியதால அந்த சீரியஸை கம்ப்ளீட் பண்ண முடியல. இப்போ இன்னைக்கு இங்கே நம்ம பத்திரகாளி அம்மன் கோயில் உங்க எல்லாருக்குமே தெரியும், எங்கள் குலதெய்வம்.
ஒவ்வொரு வருஷமும் எங்கள் திருவிழா சப்ப திருவிழாவுக்கு வருவோம். இன்னைக்கு எப்படின்னா நான் ஹீரோ நடித்து டைரக்ட் பண்ண என்யூரே படத்தோட ஷூட்டிங் இங்கே, அதாவது என்னோட ஹீரோட இன்ட்ரடக்ஷன் சாங் வந்து பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு முன்னாடியே. ஸோ தாவடி பத்திரகாளி அம்மனை வந்து புகழ்ந்து பாடுற மாதிரி ஒரு சாங்கு. ஸோ இந்த சாங்கை வந்து மெயினாக பண்ணுறதுக்கு நோக்கம் என்னென்னா, எங்கள் குலதெய்வம் எங்கள் குலதெய்வத்தை பெருமையை வந்து உலகம் பூரா கொண்டு சேர்க்கறதுக்காக வந்து நான் பண்ணியிருக்கோம். ஸோ டெஃபினட்டாக நல்லா வந்திருக்கோம். இந்த யூடியூப் வந்து கவரேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்களும் உள்ளே வந்து எடுத்துட்டு இருந்தோம் ஷார்ட்ஸு. ஸோ அதனால் சில டிஸ்டர்பன்ஸ் வந்திருக்கும். But anyway thank you all. இந்த என்யூரே சாங்ஸை
இல்லை இல்லை நீங்கள் அந்த
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வரியில என்ன இருக்கும்னா வந்து ஹீரோ வந்து பாடுற அதை நான் பாடுற மாதிரி இருக்கும் வந்து இந்த கொடியேறணும் என்னன்னு சொல்லும்போது வந்து நம்ம ஷார்ட் எடுக்கணும். ஸோ அப்போ உள்ள வந்து நாங்கள் எடுத்துட்டு இருந்தோம். அப்போ இந்த சேனலுக்காக இவரும் எடுத்துட்டு இருந்தாரு. சில நேரத்தில் வந்து நான் உள்ள வந்திருப்பேன். அதெல்லாம வந்து இந்த படத்தோட பாட்டுக்காக தான். ஓகே, ஸோ இதில் மிஸ் பண்ணீங்கன்னா நம்ம என்யூரேல வந்து பத்ரராமன் சாங் வந்து நீங்கள் பாருங்க. Okay, thank you.
நன்றி நன்றி நன்றி.
Thank you.
தடையும் விரையும் காண்ப கூட்டெங்கு உடையும் கொண்ட
கேசரி கௌமாரி வைஷ்ணவி வாராகி இந்திராணி சாமுண்டாதி சப்தமாதிருகா.
இதில் என்ன விஷயம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து என்னுயிர் நீதான ஷூட்டிங் போய் கொண்டிருக்குது. இன்றைக்கு கொ- கொடியேற்ற திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த டைமில் வந்து அஹ், ஜெய் ஆகாசனுடைய தயாரிப்பில் வந்து என்னுயிர் நீதானே ஷூட்டிங்கும் இந்த அம்மனுடைய கோயில் புகழ் பாடுற அந்த ப- அந்த சோங்ஸ்களும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது அது அதுக்கு சம்பந்தமான காட்சியெல்லாம் இப்போ போய் கொண்டிருக்கிறது. அது பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து அந்த கோயில் அஹ், திருவிழாக்களுடைய ஷூட்டிங் போகிற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
கிட்டத்தட்ட இல்லை.
கொடியேற்ற நேரத்தில் வராது, அது வேற இது வேற. சொட் ரெண்டு நிமிஷம்.
நல்லபடியான இலாக்கா.
இல்லை இல்லை, இதுல என்ன லக்கு, இதுல பிரச்சனை இல்லை.